மக்களே, இன்னைக்கு ஒரு தரமான சம்பவம் வந்து இருக்க போகுது அப்படிங்கிறது மட்டும் தெரிகிறது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, யாரெல்லாம் உங்களுடைய கிரெடிட்ஸை இன்னொரு ஆள் வந்து திருடிட்டாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காப்புல விஜய் சேதுபதி. ஸோ அந்த விதத்தில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான விளக்கங்களை வந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வியானா அவர்களும் திவாகர் அவர்களும் நம்மளுடைய சாண்ட்ராக்காவை போட்டு அடிப்பாங்க. ஏன் அப்படின்னா, எங்களுடைய உழைப்பை வந்து பார்த்துட்டு கடைசியாக எங்களை வேலையை விட்டே தூக்கிட்டாங்க அப்படின்ற லெவலுக்கு வந்து அவங்க பேசுவாங்கன்னு வச்சுப்போமே. இன்னொரு பக்கம் எஃப்ஜேவுக்கும் அமித்துக்கும் ஒரு பெரிய வாரே வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ எஃப்ஜே அவர்கள் வந்து ஒரு கார்னிவல் ஐடியா வந்து கொடுத்துருப்பாப்புல. அந்த கார்னிவல் ஐடியா வந்து பார்த்தீங்கன்னா அமித் அவர்கள் வந்து எக்ஸிக்யூட் பண்ணியிருப்பாரு. அஸ் வெல் அஸ் கெஸ்ட் எல்லாருமே வந்து இந்த ஐடியா சூப்பராக வந்து இருக்குப்பா அப்படின்னு சொல்லி பாராட்டவும் செஞ்சுருப்பாங்க. ஸோ அப்படி பாராட்டும் போது அமித் அவர்கள் அந்த கிரெடிட்ஸை மொத்தமே அவர் வந்து thank you அப்படின்னு சொல்லி ரிசீவ் பண்ணியிருப்பாப்புல. பட் எஃப்ஜே அவர்களுடைய பேரை வந்து சொல்லியிருக்க மாட்டாங்க, இது வந்து எஃப்ஜே கொடுத்த ஒரு ஐடியா தான் அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால் இப்போ ஒரு பெரிய பிரச்சனை வந்து நடந்திருக்கு. அதெல்லாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக்லாம் எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கப் போடுங்க, வீடியோ பாருங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். ஆக்சுவலாக இன்னைக்கு ஒரு தரமான டாஸ்க் வந்து கொடுத்துருக்காப்ல. டாஸ்க்கெல்லாம் கிடையாது, கேள்விகளாக எழுப்பியிருக்காப்ல. ஏன்னா லாஸ்ட் வீக் வந்து ஒரு குரூசியலான ஒரு வீக் அப்படின்னு வந்து சொல்லலாம். ரீசன் என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் டியூட்டி வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் அவர்களே கொடுத்துட்டாப்ல. அதாவது இவங்க தான் கிச்சன் டீமில் இருக்கணும், இவங்க வந்து பாத்ரூம் கிளீனிங்கில் இருக்கணும், இவங்க வந்து ஒட்டுமொத்த ஹவுஸ் கிளீனிங்கில் வந்து இருக்கணும், இவங்கெல்லாம் தான் வந்து சர்வ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவரே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிசைடடாக வந்து எல்லா விஷயத்தையும் வந்து பண்ணி கொடுத்துட்டாப்ல. அண்ட் இதில் என்ன பெரிய ட்விஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து கெஸ்ட்டை வந்து இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய ட்விஸ்ட்டை வந்து வச்சாப்ல. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது கிச்சன் டீமில் இருக்கிறவங்களும் கெஸ்ட்டை வந்து இம்ப்ரெஸ் பண்ணும், அதே போல் பாத்ரூம் கிளீனிங் பண்ணுறவனும் கெஸ்ட்டை வந்து இம்ப்ரெஸ் பண்ணும், இல்லை வேற ஒரு இடத்துல வந்து இருக்கக்கூடிய ஆட்களும் இங்கே வந்து இம்ப்ரெஸ் பண்ணும், சிலையாக நிற்கக்கூடிய சபரியும் வந்து இம்ப்ரெஸ் பண்ணும் அப்படின்ற போது ஸோ எல்லாருமே போட்டி போட்டுக்கிட்டு தன்னுடைய விஷயங்களை வந்து கொண்டு போய் அந்த கெஸ்ட்டுங்கிட்ட சேர்த்துறதுல ரொம்ப ரொம்ப குறியாக வந்து இருந்துட்டு இருந்தாங்க. இப்போ குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரூம் சர்வீஸ் தான் வந்து பிரவீன் செஞ்சுட்டு இருந்த வேலை, ஓகேங்களா. ஸோ இப்போ ரூம் சர்வீஸ் வந்து அவர் பண்ணுறாருன்னா, ரூமுக்கு ஒரு ஃபுட்டு வேணும் அப்படின்னா கிச்சன் டீம்லேருந்து எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க சர்வ் பண்ணுறதுக்காக. ஸோ அங்ககிட்டேருந்து வாங்கிட்டு போய் இவங்க வந்து கொடுக்கலாம். பட் பிரவீன் என்ன பண்ணார் அப்படின்னா, அங்கேருந்து ஆர்டர் எடுக்கிறது, ஆர்டர் எடுத்துகிட்டு வந்து கிச்சன் டீமில் வந்து சொல்கிறது, திரும்பி அதை எடுத்துகிட்டு போய் சர்வ் பண்ணுறது முதல் கொண்டு அவர் வந்து செஞ்சுட்டு இருந்தார். ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து தவறா அப்படின்னு கேட்டிங்கன்னா தவறு கிடையாது. ஏன்னா பிக் பாஸ் அவர்கள் அப்படி ஒரு ட்விஸ்ட்டை வந்து வச்சிருக்காப்புல. அதாவது நீங்கள் எங்கே இருந்தனாலையும் நீங்கள் இம்ப்ரெஸ் பண்ணலாம், உங்கள் வேலையை செய்யணும் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. ஸோ இவங்க எல்லாருமே அவங்கவுங்களுடைய வேலைகளை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மற்ற வேலைகளை வந்து செய்ய ஆரம்பித்தாங்க. இப்போ குறிப்பாக சொல்லணும்னா, இப்போ பிரவீனுக்கெல்லாம் வந்து ஒரு ஸ்டார் வந்து கிடைச்சிது. ஏன் ஸ்டார் கிடைச்சிது அப்படின்னா, அவர் வந்து ரூம் சர்வீஸு, ஓகே. அவருடைய கேரக்டர் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கெஸ்ட்டும் கூட எப்போதுமே இருக்கிற மாதிரி ஒன்றியே இருக்கிற மாதிரி வந்து இருந்தது. கெஸ்ட்டு தும்பனாலையும் அதே மாதிரி இருமுனாலையும் டக்கு டக்குன்னு பார்க்கக்கூடிய ஒரு ஆளாக பிரவீன் அவர்கள் வந்து இருந்தார். ஸோ அதனால் அந்த விஷயம் வந்து அவங்களுக்கு பிடிச்சி போச்சு. ஓகே, எல்லாத்தையும் கேரி ஓவர் பண்ணுறாரு வெரி குட் அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால் என்னாச்சு அப்படின்னா பிரவீனுக்கு வந்து ஒரு ஸ்டார் வந்து கொடுத்தாங்க. ஸோ இதுலேருந்து என்ன அப்படின்னா அவர் வந்து ரூம் சர்வீஸ் அப்படிங்கிற போது ஃபுட்டு எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாம், எல்லாமே கொடுக்கலாம். ஸோ இப்போ இதுக்கு இடையில வந்து வியானா வந்து ஒரு இடத்துல வந்து தண்ணி கேட்டாங்க அப்படின்னு சொல்லி தண்ணி எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. அண்ட் திவாகர் வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு போயிருப்பாரு. ஏன்னா அவருக்கு அந்த வேலையும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அப்போ அதனால் என்ன ஆகுது அப்படின்னா ஒரே இடத்துல ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸும் இம்ப்ரெசிவாக இருக்கணும் அப்படின்றதுக்காக எல்லாரும் மாறி மாறி அடிச்சுக்கிறாங்க. இப்போ எஃப்ஜே வந்து வியானாவுடைய தண்ணி உள்ளே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி நின்று தடுக்கிறாப்புல ஒரு கட்டத்தில். அதே போல் திவ்யா அவர்கள் வந்து நீ வந்து தொடவே கூடாது, ஏன்னா நான் வந்து கிச்சன் கிளீனிங் வந்து இருக்கேன், இது க்ளீனாக கிடையாது அப்படின்னு சொல்லி டம்ளரை எடுத்து கீழே ஊற்றுறாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகள் வந்து நடந்திருந்தது. ஸோ இந்த இடத்துல வந்து யாருடைய உழைப்பை யார் திருடி விட்டார்கள் என்பதை சொல்லுங்கள் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அமித் பார்கவ் வந்து இருக்கார் இல்லையா? ஸோ அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கிளீனிங் டீமில் ஹெட்டாக வந்திருந்தார். ஓகே, பாத்ரூம் கிளீனிங்னு நினைக்கிறேன். ஸோ அந்த விஷயத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கார்னிவல் ஐடியாவை வந்து எஃப்ஜே அவர்கள் வந்து கொடுக்குறாப்புல. ஆனால் இந்த மாதிரி இருந்தால் சூப்பராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்னிவல் ஐடியா வந்து கொடுக்குறாங்க. அப்படி நம்மளுடைய அமித் அவர்களும் அதை அப்ரூவல் பண்ணுறாரு, அதை எக்ஸிக்யூட்டும் பண்ணுறாங்க. அந்த இம்ப்ரெசிவான ஒரு விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கெஸ்ட்டை வந்து செம்மையாக அட்ராக்ட் பண்ணுது. ஓகே, ஸோ அட்ராக்ட் பண்ணதுனால இந்த கார்னிவல் ஐடியா ரொம்ப அழகாக இருந்தது, சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து புகழ்றாங்க. ஆனால் அமித் அவர்கள் வந்து அந்த இடத்துல கெஸ்ட்டு கிட்ட சார் இது என்னுடைய ஐடியா கிடையாது, அது வந்து கார்னிவல் அப்படிங்கிறது வந்து எஃப்ஜே கொடுத்த ஐடியா அப்படின்றத வந்து சொல்ல மறுக்கிறாரு. ஸோ அதுக்காகவே ஒரு சண்டை வந்து பார்த்தீங்கன்னா வந்துச்சு. அமித் ப்ரோ நீங்கள் கூட தான் வந்து நல்ல மாதிரியே வந்து நடிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஓகேவா அப்படின்ற ஒரு ஃபைட் வந்து சொல்லியிருப்பாப்புல. அதுக்கப்புறம் கார்னிவல் ஐடியா நான் தானே கொடுத்தேன், அப்போ எனக்கு தானே அந்த கிரெடிட்ஸை வந்து கொடுத்துருக்கணும், ஏன் நீங்கள் வந்து கெஸ்ட்டுங்கிட்ட வந்து சொல்லலை, நல்லா இருக்குது சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது மட்டும் தலையாட்டிக்கிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அமித் அவர்களை எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல சண்டை பிடிச்சிருப்பாப்புல. அமித் அவர்கள் என்ன சொல்கிறது அப்படின்னு தெரியாமல் வந்து இருப்பாப்புல. இப்போ அது வந்து பஞ்சாயத்துக்கு வந்து வந்திருக்கு. பஞ்சாயத்துக்கு வரும்போது எஃப்ஜே அவர்கள் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி கார்னிவல் ஐடியா நான் தான் கொடுத்தேன் சார், ஆனால் வந்து அது அமித் வந்து பண்ண மாதிரி வந்து தலையாட்டிக்கிட்டாரு, கெஸ்டெல்லாம் வந்து சொல்லும்போது அமைதியாயிட்டாரு, ஸோ அதனால் என்னுடைய கிரெடிட்ஸை வந்து அவர் வந்து திருடிக்கிட்ட மாதிரி ஆயிடுச்சு சார் அப்படிங்கிற மாதிரி அமித் மேலே ஒரு பெரிய அக்யூசேஷன் வந்து எஃப்ஜே அவர்கள் வந்து வைக்கிறாங்க. அடுத்ததாக அதுக்கேற்ற மாதிரி அரோரா சிங்க்லர் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்தையும் வந்து சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவன் செம்மையாக ஒன்று பர்ஃபார்மன்ஸ் பண்ணான் சார் எஃப்ஜே, ஸோ அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னார் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க அரோரா சிங்க்லர் அவர்கள். ஸோ அப்போ அமித் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இல்லை சார் தீபக் சார் கூட வந்து சொன்னார் இதை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி, ஸோ அதனால் நான் அதை வந்து சொன்னேன் சார் அப்படிங்கிற மாதிரி நம்ம அமித் புரா வந்து சொல்கிறாப்புல. ஸோ அதனால் என்ன ஆகுது அப்படின்னா, சரி தீபக் தானே சொன்னாப்புல, தீபக்கே கூப்பிட்டுருவோமா அப்படின்னு சொல்லி தீபக் அவர்களே வந்து கூப்பிட்டுருக்காப்புல விஜய் சேதுபதி. இப்போ என்ன அப்படின்னா ட்விஸ்ட்டு, இப்போ அமித் அவர்கள்கிட்ட தீபக் அவர்கள் வந்து இதை குறைச்சிட்டிங்க குறைச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரா இல்லையா அப்படிங்கிறதா இங்கே பெரிய ஒரு விவாதமாக வந்து மாறப்போகுது. பட் என்னை பொறுத்தவரையிலையும் அமித்துக்கு வந்து முகத்தில் ஒரு பயம் வந்து இருக்குது. நம்ம சொன்னோமா சொல்லலையா, இல்லை அவங்க சொன்னாங்களா இல்லையா, இல்லை நம்ம தேவையில்லாமல் வார்த்தையை விட்டு மாட்டிக்கிட்டோமா அப்படிங்கிற ஒரு பயம் வந்து இருக்குது. எஃப்ஜே வந்து இந்த வாரம் முழுக்கவே விளையாடுனது ஒரே கேம் மட்டும்தான். ஏன்னா அது அமித் அடிக்கிறது மட்டும்தான், ரெண்டாவது வியான் அடிக்கிறது மட்டும்தான் அவர் வந்து பண்ணிட்டு இருந்தாப்புல. ஸோ அதனால் அவர் மோஸ்ட்லி கரெக்டாக தான் சொல்லியிருப்பார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து இருக்குது எஃப்ஜே சொல்லியிருக்கிறது.
பட் அமித் ப்ரோ வந்து கொஞ்சம் சர்க்கிளில் இருக்கக்கூடிய ஒரு ஆள் தான், ஓகேவா? ஏன்னா ஒரு பாயிண்ட்டவே அவர் கரெக்டாக முழுமையாக எடுத்து வைக்க மாட்டேங்கிறார். கொஞ்சம் மாதிரி த, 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 அ அப்படின்னு சொல்லி பேசுகிற ஒரு ஆள். ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக இங்கே ஃபால்ஸ் அலிகேஷன்ஸ் வந்து வச்சிருக்கிறதாக கூட வந்து இருக்கலாம். பட் நம்ம அதை பொறுத்து தான் பார்க்கணும். பட் எனிஹவ் இந்த மாதிரி நிறைய கிரெடிட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா திருடி இருக்காங்க, இல்லைன்னா சொல்லவே கிடையாது. ஏன்னா இப்போ சாண்ட்ரா அவர்களை பற்றி நான் சொன்னேன் இல்லையா, சாண்ட்ரா வந்து சீக்கிரட் டாஸ்க்குக்காக திவாகர் வந்து சுத்தமாக வேலையே செய்யலை அப்படின்னு சொன்னது வந்து சத்தியமாக அதை ஏற்றுக்கவே மாட்டாங்க. ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுபிக்ஷா, வியானா, பிரவீன், ஓகேவா? சுபிக்ஷாவும் வியானாவும் வந்து சாண்ட்ராவுக்கு வந்து சரியான பதிலடி நெத்தியடி வந்து கொடுத்துருப்பாங்க. ஏன் அப்படின்னா, என்னுடைய உழைப்பை நீங்கள் திருடிட்டீங்க, என்னுடைய உழைப்புக்கு நீங்கள் மரியாதை கொடுக்கல. ஏன்னா அது என்ன வேணா இருக்கட்டுமே, உங்களோட பர்சனல் வெஞ்சன்ஸ்னால திவாகர் வந்து கிச்சனுக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறது ஓகே. பட் அந்த ஒரு விஷயத்தை வச்சு ஒரு பெரிய பிரச்சனையை உருவாக்கி கெஸ்ட்டு எல்லாத்தையும் வந்து ஒரு மாதிரி பண்ணி ஸ்டாரை வந்து பிடுங்குற அளவுக்கு வந்து பண்ணிட்டீங்களே, அப்போ அந்த உழைப்புக்கு வந்து நீங்கள் மரியாதை கொடுக்கல அப்படின்னு சொல்லி சாண்ட்ரா அவர்களை வந்து கண்டிப்பாக சுபிக்ஷா, வியானா, திவாகர் இவங்க எல்லாருமே வந்து கண்டிப்பாக வந்து சொல்லுவாங்க. அண்ட் இன்னொரு மோரார்லெஸ், இரவும் பகலாக நாங்கள் உழைச்சோம், அந்த உழைப்பு நீங்கள் திருடிட்டீங்க, அந்த உழைப்புக்கு நீங்கள் மரியாதை கொடுக்கல அப்படின்றத கண்டிப்பாக சொல்லுவாங்க. இன்கேஸ் இந்த சீக்ரெட் டாஸ்க்குடைய குறும்படம் வர்றதுக்கு முன்னாடி இந்த டாஸ்க் வச்சுருந்தாங்க அப்படின்னா மேபி சாண்ட்ராவை போட்டு பொழப்பாங்க. இன்கேஸ் இது வந்து சீக்ரெட் டாஸ்க் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா மேபி அதை அவாய்ட் பண்ணுவாங்க கண்டஸ்டன்ட்லாம். அதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஓகே காய்ஸ், இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.